I can see you from
அந்த இந்த அந்த இந்த Charlie Charlie are you there?
தள்ளுறா மண்டையை மறைக்காடா.
ஐயோ சுத்து சுத்துறாரு சுத்துறாரு. Hey guys, welcome welcome back to channel. So நான் Vj vithu channel. நம்ம டூ மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ வருது. இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போனால் முழுக்க முழுக்க ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. Because நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து ட்ரை பண்ணாத ஒரு வீடியோ. அது நாங்கள் வந்து எல்லா இதோடையும் வந்திருக்கோம். எக்யூப்மெண்ட்ஸ் எஸ் ஆர் நோ அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் கேம். என் என்ன கேம் இது பேர்? Charlie Charlie game. So இப்போ தான் வந்து விளையாடி முடித்த கையோட வந்து இன்ட்ரோ கொடுக்கேன். அண்ட் நான் என்ன கேட்டீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு யாருமே ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த கேம் பயமாக இருந்துச்சு சத்தியமாக. ஏன்னா சரியா பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வந்து இந்த கேம் ஸ்டார்ட் பண்ண நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி முடியக்குள்ள ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பதினஞ்சு கிட்ட ஆயிடுது. ஏன்னா பயத்தில் நாங்கள் எல்லாருமே எழும்பிட்டு ஓடிட்டோம். அண்ட் கிராமத்தில் இல்லை, ஸோ ஊரில் தான் நாங்கள் வந்து ஊரில் தான் வந்து நாங்கள் கேம் ட்ரை பண்ண நாங்கள் வாய் உளருது, ஏன்னாண்டா பயத்தில் உளருது. நாங்கள் ஆக்சுவலாக வந்து இப்படியே கேட்டை ஓப்பன் பண்ணால் இந்த இந்த கேட் ஓப்பன் பண்ணாலே சந்தி, யாருமே இல்லை. சீரியஸாக வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகுது, யாருமே இல்லை. கேட் ஓப்பன் பண்ணால் சந்தி. ஆனால் சந்தியில் நின்று தான் நாங்கள் இவ்வளோ நேரம் இது அந்த இந்த பெண் வந்து எஸ்ஸுக்கு நிற்கல. அதுக்கப்புறமா இப்படி இந்த ஏரியா பக்கம் எஸ்ஸுக்கு நின்றுச்சு. அதனால எல்லாருமே பயந்தோம். ஸோ டக்குன்னு நாங்கள் கேமில் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றிட்டோம். ஏன்னாடா கொஞ்சம் பயமாக இருந்தாலும் இந்த ஃபுல் வீடியோ பிடிச்ச இந்த விஜய் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல்ல தட்டுங்க. அப்போ தான் போகிறோம் நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாக்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அங்கே இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஒரு தாளில் கோடு அடிக்க அப்படின்னு பார்க்காதீங்க. நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒரு தாளில் ப்ளஸ் மாதிரி கோடு அடித்து எதிர் எதிர் பக்கத்தில் எஸ் எஸ் என்று எழுதணும். அங்கால அடுத்த எதிர் பக்கத்தில் நோ நோன்று எழுதணும். ஸோ அதான் அடிக்கேன். அடிக்கக்குள்ளே லைட்டாக எங்களுக்கு பயம் வந்தது. Because இந்த அந்த ஒரு கிறுக்கு கிறுக்குன்னு பார்த்து மேஜிப்பிங்க. தம்ப்நெயில் தானே? Okay fine. Thumbnail video YouTube இப்போ இப்போ பயமாக இருக்கிறான். நெருப்பு நெருப்பு இல்லாட்டி வெப்பம்படி சுத்தி உத்தரம் இல்லடா.
ரூல்ஸ் வந்து என்னண்டா என்ன?
ஏய் அது லைட் அடிக்குது.
ஓகே, ரூல்ஸ் வந்து ஐம்பத்தேழு. ரூல்ஸ் வந்து என்னண்டா, இப்படி நான் இப்போ என்ன ரெண்டு தாண்டா அவ்வளோ காணும் தான்
அது நிற்காது.
ஏற்கனவே அவிஞ்சு போய் கிடக்கு, மேற்கொண்டு எரிச்சல கிளப்பாத.
நிற்கும் நிற்கும்.
ம்.
ஓகே, நான் அப்படி பெண் வைப்பேன்.
கோயில எங்க இருக்கிறாங்க?
Charlie Charlie I are you there, இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்பேன். ஸோ எஸ் மூணு பேரும் கேட்பேன்.
ஆனால் இது எனக்கு கேட்க தெரியாதுடா.
ஐய பரவாயில்லடா.
ஓட்டா அது உண்மைடா, எனக்கு தெரியாடா.
டே சரியோ, டே டே ப்ளீஸ் ப்ளீஸ் லைட்டு நீ சத்தம் போடாத.
அம்மா
எஸ் வந்தா இங்கே யாரா இருக்கி நீங்கள் நினைக்க நீங்கள் நினைக்கிற கேள்வியை கேட்கலாம்.
ம் ம்
சரியோ? அப்படி சார்லி சார்லி ஆயுதர் விளையாட்டி மூன்று தரம் கேட்கணும். அந்த இப்படி எதுவுமே விளையாட்டி மூன்று தரம் கேட்கணும்.
ம்
சரியோ? இதான் கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். டைம் வந்து இப்போ ஐம்பத்தெட்டு.
ம்.
இது எவ்வளோ?
அது எப்படி சுத்துறேன் ஒருக்கா சொல்லி காட்டுங்க.
அடே என்ன வீடியோ எடுக்காங்க?
அது சுத்தம், அது பேய் இருந்தா தானே சுத்தம், பேய் இல்லாட்டி ஏன் சுத்து? ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு
டேய் எப்படி சுத்துற எப்படியா?
ஓண்டா நீ வேணும் மட்டும் சுத்தி தான்.
இல்லை இல்லை, விட விட சுத்தி
அது நம்ம நடுவுல வைக்கிற மைக்கா
ஐயோ பயமா இருக்கு. மைக்கு
அங்க அங்க அங்கே ஷட் அப்.
அது அதே தானே சுத்தணும்.
தானே சுத்தாது.
உடனே நம்ம பார்ப்பேனுங்க.
ஒண்ணு இல்லை ஜாஜி ப்ரோ.
நீ சுத்த வச்சு காட்டுவோம்.
ஐம்பத்தொம்பது டைம். சரி, ஐம்பத்தொம்பது சரியா டைம் ஐம்பத்தொம்பது.
அது தெரியுதுடா,
இன்னும் ஒரு நிமிஷம்.
தெரியவே இல்லை. ஒயிட் கலர்ல இருக்க அந்த
ஐம்பத்தொம்பது இப்போ ஏறிதான்
அப்ப இருக்க முடியாது.
Right
ரெண்டு மண்டி மாட்டா.
இருக்கிறது நடுச்சந்திடு.
right, time start.
Okay,
Time start now.
லைட்டெல்லாம் ஒன்று நீ உண்ட லைட்டு.
ஓடிட்டு.
On on light on light on.
சரி, ஃபர்ஸ்ட் நான் கேட்கணா.
ம்
சிரிப்பு வருது.
சிரிக்கப்பா சிரிக்கப்பா.
Joke joke no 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 joke.
Charlie Charlie are you there, யாராவது இங்க இருக்கீங்களா? ஒன்றுமே இல்லை. திருப்பி கேட்கட்டும்.
ஆ
சார்லி சார்லி யாராவது இங்க இருக்கீங்களா? மைக்
இருக்குடா பொண்ணு.
டேய்
ப்ளீஸ். டே டே இது போய் தான் ரெண்டாவது சான்ஸ், இன்னொரு சான்ஸ் தானே. சார்லி சார்லி ஆயுதர், யாராவது இங்க இருக்கீங்களா? பயமா இருக்கு உண்மையா.
எனக்கு நடக்குதுடா.
சரி
இல்ல அப்படியே ரொட்டேட்டா ரொட்டேட்டா சும்மா வாடி ரொட்டேட்ல எல்லாரும் போது.
டேய்
என்ன
என்ன சும்புது?
ஓண்டா
அப்ப என்ன இங்க இங்க என்ன இருக்கு?
இல்லடா இல்லடா இல்லடா.
ஏய் உண்மையான எதுக்கு?
எனக்கு கீழே தான் உடம்பு
ஆடு
சத்தியமா நடு ரோட்ல இருந்து ஏறேன்டா.
காலால் அடிச்சு போடுறது சத்தம் போடாது.
உண்மையா உண்மையா செஞ்சானே.
ஓ பெண் அழிஞ்சு
சத்தியமா செஞ்ச. இங்க லைட்டு, இங்க லைட்டு.
நான் அங்கே வீடியோ எடுக்கல ரோட்டு.
என்ன நோண்டு இருக்கு? இல்ல திருப்பி
சரி சைக்கிள்
நான் சுத்துறேன் பாரு, நான் சுத்துறேன்.
எஸ்.
எஸ் அம்மா
அது அது ரெண்டு உள்ளேயும் போயிடுச்சு.
இது எந்த பக்கம் மட்டும் எடுக்கிறப்ப?
இப்போ இப்போ அம்மா விடு விடு விடு.
சரி, எந்த பக்கம் வந்தா?
நீ சொன்ன முடியும்.
ஆக்சுவலா நாங்க வந்து கேமோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்திட்டோம்.
இந்த மாத்திட்டோம். அந்த பெண் குச்சி இந்த இதுல நிற்கும்
சுத்தி அதான் வந்து பேய் இருக்கு.
போயிருக்கேன்ற அர்த்தம். சொல்றா மண்டையை மறைக்காடா.
ஐயோ
இங்கே வேற இங்கே வேற.
அவள் மண்டையில லைட் வச்சா நான் பண்ணிடு. வீட்டுக்காரி
No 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 no.
ஐயோ no. சரி, இப்ப நீங்க யாரா கேட்டது?
அடுத்த
எனக்கு கேட்க தெரியாது.
இல்ல இல்ல, ஏதாவது கேளு.
எனக்கு தெரியும். நீ
இங்க யாரா இருக்கீங்க? நான் கேட்டுதான், நீ கேளு.
ஓ, இங்க யாராவது இருக்கீங்களா?
யாரா இருக்கீங்களா?
யாராச்சும் இருக்கீங்களா?
ஐயோ என்ன.
எஸ்
எஸ். ஒட்டிக்க கிடக்குறது.
சரி டைதன், அடுத்த கேள்வி ஏதாவது கேள்வி கேளு. கேட்டு பிடிச்சிட்டு
அதான் யாராவது இருக்கீங்கன்னு கேட்கலாம்.
இல்ல யாரா இருக்கி?
உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது எங்களை உங்களை உதவி வேணும் பண்றது.
நல்லவே நல்லவே அகட்டவே அதை கேளு.
நல்ல பையா நீங்க கெட்ட பையா?
சுத்து
சுத்துற அதான் மாதிரி
கேட்டது சுத்தம்தான்.
சுத்து நடுவில் சுத்து.
என்ன கிடக்குதுடா?
நோ.
ம்
ம்
கெட்டதையா
கெட்டவே ஆண்டு கேளு.
கெட்ட பையா?
சுத்து சுத்துறாரு
டேய்
எஸ்.
ஓமா மாதிரி நான் கொண்டு போறேன்.
எஸ் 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 நம்மட்ட ஓடு.
அண்ணா.
வாமா மின்னல்.
நாங்கள் வந்து கேம் ப்ளே பண்ணி தெரிந்த மாதிரி அப்படி எழும்பி தோடி வந்தது. நாம கேமராவுக்கு முன்னுக்கு வந்து கதைக்கிறேன் என்னடா, வழக்கம் போல தான் மைக் வேறு ஆர்டியோ இல்லாட்டி ஆஃப் பண்ணாமல் இருக்கும். இது மைக் வேறு ஆர்டியோ இருக்கு. நான் அதை தெரியாமல் வந்து கேமராவுக்கு முன்னு காய்ச்சி திரிக்கேன். ஸோ இந்த கேமை யாருமே ட்ரை பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் இந்த ஃபுல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல்ல தட்டி பண்ணுங்க. நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தென் பாய்.